கருமாரி அம்மா எங்க மாறி அம்மா நீங்க மகமாரி. எங்கோ நிறைந்தவளா கருமாரி அம்மா எங்க முகம் மாறு அம்மா நீங்க மகமாரி. கடி கொண்டாவளா கருமாரி அம்மா கதனைய பின்பாவலாம் மகமாரி.
காலையகத்தி கவலை அழைத்தது அந்த காலம் அந்த காலம். எங்க கரண்டு போச்சு வறண்டு போச்சு இந்த காலம், நைனா இந்த காலம். நம்ம எரு புட்டி, நம்ம எரு புட்டி எத்த மரச்சது அந்த காலம், நைனா அந்த காலம். ஐயா போரு போட்டு பொங்கலா போச்சு இந்த காலம், நைனா இந்த காலம். ஐயா தீவு முடிச்சு, ஐயா தீவு முடிச்சு சிக்காரத்தது அந்த காலம், ஐயா அந்த காலம். இங்க குதிரை வல்ல குஞ்சம் கட்டின இந்த காலம், ஐயா இந்த காலம். அம்மா கண்டாங்கிட்டா கண்டாங்கிட்டா சேலை கட்டி அந்த காலம், ஐயா அந்த காலம். அந்த காலம், அந்த காலம். எங்க நைட்டிய மாட்டி நைட்டிய மாட்டி ரோட்ல வர இந்த காலம், பொம்பளை இந்த காலம். அவன் நைட்டிய மாட்டி ரோட்ல வர.
ஏங்க தாமதம் மாறிட்டாயே எம்மா படைத்தவாளே படைத்தவாளே கொஞ்சம் மாறம்மா. எம்மா படைத்தவாளே படைத்தவாளே கொஞ்சம் மாறம்மா.
பிரமன் படைத்ததில என்னை போல பாவியாரம்மா, அம்மம்மா பாவியாரம்மா.
படத்தாவாளே படத்தாவாளே
கொஞ்சம் வரம்மா.
இவன் படத்தாவிலே எங்களை போல பாவியாரம்மா, அம்மா பாவியாரம்மா.
தூங்காதிரி தேவடியா முண்டா.
தூங்குடி அம்மா.
ஏ மகமாரி தாயே, எம்மா உடைத்தறிந்த தாயத போல் உருகிறேன் அம்மா.
நேராக தான், நேராக நேராக தான்.
அம்மா உடைத்தறிந்த தாயத போல் உருகிறேன் அம்மா.
ம்.
பல உண்மை தெரிந்தோ உமைய போல் வாழ்கிறேன் அம்மா, அம்மா வாழ்கிறேன் அம்மா.
ஏக்கா நேராக தான். ஆ.
அம்மா உருகிறேன் அம்மா.
படை உமக்கறியாத ஊமைய போலாகினேனம்மா, அம்மா ஆகினேனம்மா.
ஏங்க தாமக மாறி தாயே, எம்மா எல்லடங்க சக்தி கொண்டவளே புவி எல்லை காதிகாரி நீயம்மா.
நம்ம எல்லைக்காரி யாரு அம்மா,
அம்மா எல்லடங்க சக்தி கொண்டவளே புவி எல்லை காதிகாரி நீயம்மா.
அம்மா எல்லைக்காரி யாரு அம்மா.
நான் எண்ணிய எண்ணி தரவே நல்வரம் தாராயம்மா, அம்மம்மா நல்வரம் தாராயம்மா.
அம்மா எல்லாம் கட்டி கொண்டவார இந்த எல்லைக்காரி யாரு அம்மா.
புவி எல்லை காதிகாரி நீயம்மா.
அம்மா எண்ணிய என்ன நல்வரந்தாயம்மா, அம்மா நல்வரந்தாயம்மா.
எம்மா ஆயிரம் கண்கள் உனக்கு இருக்க அதிலே ஒன்று கண்ணல் பாரம்மா.
அம்மா அதிலே உனக்கு என்ன பாரம்மா,
எம்மா ஆயிரம் கண்கள் உனக்கு இருக்க அதிலே ஒரு கண்ணல் பாரம்மா.
அம்மா அதிலே உனக்கு என்ன பாரம்மா.
ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் பாடுவது நானம்மா, அம்மா பாடுவது நானம்மா.
அம்மா ஆயிரங்கள் உனக்கு இருக்கிறாயே உனக்கு என்ன பாரம்மா.
அதிலே ஒரு கண்ணல் பாரம்மா.
ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் பாடுவது நானம்மா. ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் பாடுவது நானம்மா.
ஏடா தாமக மாறி தாயே, எம்மா கொஞ்சம் பிள்ளை குறையில் இருக்க கோரிக்கை என் முன்னே வரும் அம்மா.
எம்மா கொஞ்சம் பெரிய கூட்டம் இருக்க கோரிக்கை என்னமே வருமம்மா. அந்த கொஞ்சம் குப்பம் தங்கராஜினத்தான் நண்பரந்தாராயம்மா அம்மம்மா நண்பரந்தாராயம்மா.
ஏ
பாத்து பாத்து எங்கடா போறேன்னு ஆறு மாசம் தண்ணி எடுத்து அப்படியே அனல்ல காட்டி அப்படியே மண்ணில் சொருகி அவன் கண்ணு மேல உட்கார வைக்கல. நான் ஒரு பொம்பளை இல்ல, நீ மூக்க விட போவ, நான் போய் உட்காரு.
அடி போகையில போகையில நான் எத்தனை நல்லா நான் காத்திருந்தேன். நீ எல்லாம் கண்ணி பொண்ணு, நான் கண்ணி. அடி தர்றது ரசலடி அட போது வீதி
ஏண்டா குண்டா, ஏண்டியா வாடிப்பு வாடிப்புன்னா வாயை பிடிச்சி கீழ்ச்சிருவோம் அப்படியே.
ஏண்டி கூறுமுக்கு தேவடியா வாடா போடனா உங்க அம்மா ஏறி அடிச்சா ஏழு நாள்ல புள்ள பத்து போடுவேன்.
ஏம்மா ஏண்டா
ஆறிட்டு வாழை கட்டுற தோல் சிவப்பறது நாக்க தொங்க போட்டுக்கிட்டு பொம்பளை பின்னாடி அலைதான் போற.
ஆ ஆ ஒரு பொம்பளைய பார்த்தா கூட பிறந்த தமக்கையாக தாயாக என்ன வேண்டுமா?
அவங்ககிட்ட போய் சொல்றிய ம்
வந்த உடனே வாடின்ற போடின்ற என்ன சமாச்சாரம்?
வாடா போடன்னு ஆம்பளை நீ கூப்பிடலாம், நான் கூப்பிட கூடாதா?
நான் கூப்பிடுவோம்டா.
இங்கப்பா ஒரு பொண்ணுன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அச்சம் மடம் நானும் பயிர்ப்பேன்.
ஆ ஆ பயிர்ப்பு
இதெல்லாம் இருந்தா தான் ஒரு பொண்ணு. முதல்ல அடக்கொடக்கமா நீ இருக்க கத்துக்க.
ஆ ஏண்டா அது ஏய் அப்புறம் ஏன் ஏண்டின்றமா?
ஆ ஏண்டி நீ ஏண்டி வாடா போடங்கிற?
அந்த காலத்தில் தான் ஆண்களுக்கு பெண்கள் வந்து அடிமையா மரியாதை கொடுத்து இருந்தாங்க.
ஆமா
இந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சமமாடா நாங்க சொல்றோம்.
அப்படின்னு எவன் சொன்னது? பொம்பளை நீயே சொல்லிக்க வேண்டியதுதான். பொம்பளை பொம்பளை தான், ஆம்பளை ஆம்பளை தான்.
அது அப்பதான், இப்ப அப்படி கிடையாது.
ஆ ம் பொட்டச்சு நீ என்ன மயிர புடுங்குற?
இந்த ஆம்பளை நீ என்னடா செய்யற, நீ என்ன செய்யற?
ஏண்டி மொத்த பணமரம் ஏறி நாங்கள் ப பணமாக இருக்கிறோம், நாங்கள் கல் திறக்கிறோம், சாராயம் இறக்குறோம், எல்லா வேலையும் பண்ணுறோம், நாங்கள் ரயில் ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், நாங்கள் என்னென்னமோ போய் உங்களுக்கு சம்பாதிச்சு போடல.
ஏண்டா நீ என்னத்த நீ சம்பாதிக்கிற?
ஆ ம்
நான் சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற கூட நீ சம்பாதிக்க மாட்டேங்கிற. இப்ப இந்த காலத்துல இந்த பெண்கள் இந்த ஆண்கள், நீங்க பஸ் ஓட்டினா நாங்க பஸ் ஓட்டுறோம், பைக் ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், பிளைட் ஓட்டுறோம், ட்ரெயின் ஓட்டுறோம், ஏறு ஓட்டுறோம், மரம் ஏறுறோம்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பொம்பளைங்க பொம்பளையா வர முடியாத இடத்துக்கு நாங்க ஐயப்பன் கோயிலுக்கு போவோம்.
ம் ஆமா,
நீ மாற புடுக்குவியா?
பொம்பளை அங்க வர முடியாதா?
ஆ, எங்க
அப்ப நாங்களும் வருவோம்டா. ஐயப்பன் கோயிலுக்கு நாங்களும் வருவோம்.
ஆடி கொலகாரம்,
இது என்னடி அம்மா சட்டமா இருக்குது? ஐயப்பன் கோயிலுக்கு பொம்பளை எல்லாம் வரக்கூடாது, பொம்பளை எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க உங்க.
ஆடிய கொலகாரம் உண்ட. நல்லா தாண்டி இருந்தது ஐயப்பன் கோயில்.
இந்த கோர்ட்டு ஹைகோர்ட்டே வந்து உத்தரவு போட்டாலும் நாங்க பொம்பளைங்க ஐயப்பன் கோயிலுக்கு வருவோம்.
பொம்பளைங்க வர்றான்னு உத்தரவு போட்டுருக்குது, வருவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்குது பொம்பளைங்க வரலான்னு, அதான் வருவீங்க.
ஆ, என்ன உத்தரவு? நான் வருவோம். ஆமா.
ஆடி அந்த தத்திரி முடிச்ச தேடியா முண்டை.
ஆ
நான் எனக்கு வயசு நாற்பதாவது, பதினாலு வருஷம் கோயிலுக்கு போயிருக்கிறேன்.
ஆ
ஒரு வருஷம் கூட பம்பை நான் இடிஞ்சிட்டு போய் பார்க்கல.
ஆ
எப்ப நீங்க சட்டம் போட்டு நீங்க காலை தூக்கி வச்சீங்களோ அங்க பம்பை ரெண்டு புடிங்கிட்டு புடிச்சு
ஆ பம்ப ரெண்டு புடிங்கிட்டு போடுத்தா தம்பி, அது அப்படி கிடையாது.
பின்னா. ம்,
நாங்க வரணும், நாங்க கொடி பிடிச்சிக்கிட்டே வந்து காலடி எடுத்து வச்சோம் பார்.
ஆஹா,
அந்த வருஷம் மழை வந்தது பாரு அதிகமா, பம்பையில அப்படியே அளவு மீறி தண்ணி போகுதுடா.
ம், அப்படியா?
ஆமாடா.
இப்ப நீ மகனாரே மகனாரே பிரகாச ஐயப்பன் கோயிலுக்கு இவ்வளவு வருவாங்கிறா.
ஆ
இப்ப போறதுக்கு என்னங்கிறியா?
வரட்டும், வந்தா போறண்ணா.
அட பைத்தியக்காரா, விட்றாத.
ஒரு ஒரு பாரு பாருண்ணா.
ஆம்பளை நம்மளன்னு பார்க்காத விடுறதில்ல. இப்ப நீ கோயிலுக்கு வருவ, சரி நீ நானும் இப்ப மாலை போட்டுக்கிட்டோம்.
ஆ
ஆ
ஆ மாலை போட்டுக்கிட்டோம்.
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாச்சு.
ஆ
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட எத்தனை நாள் விரதம் இருக்கணும்?
நாற்பத்தெட்டு நாள்.
நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கணும்.
ஆ சட்டையை கட்டணும்.
பஜனை பண்ண என்ன பண்ணணும்? கழட்டு எங்க பஜனை பண்ண முதல்ல பண்ணின்னு கழட்டணும்.
ஆ ஆ பொம்பளை கைக்கு கூடாது.
ஓம் பண்ணின்னு கழட்டு. அப்ப ஓம்பரத்துக்கு வராங்கிற.
என்னம்மா அந்த ஆம்பளை பொம்பளை யாரும் சிரிக்க கூடாது.
ஆமா
இன்னைக்கு அவனா நம்மளும் பாத்துக்குவோம்.
ஆமா ஆமா. ஏய், இப்ப பஜனையில உக்கார்ற,
ஓய் உக்காரு.
உக்காரு, விரிச்சிட்டு படி எவனோ ஏறிட்டு போட்டோம்.
ஓ, நானும் உக்காரணுமா?
அப்புறம் என் கூட வரும்போது நீயும் கோயிலுக்கு வரணும், உட்காரணும்ல பஜனையில.
ஆகட்டும்டா, ஆகட்டும்டா,
உனக்கு தனியாக பஜனை வைப்பாங்க. ஒரு நாள் நான் சரணம் ஒரு சரணம் சொன்னா ஒரு நாள் பூஜை முடிஞ்சுது.
ஆகட்டும்.
ஓம் சுவாமியே கண்டிப்பா கணபதி பகவானே, ஆச்சங்கவில் ஆண்டவனே, ஆறு எங்க ஐயாவே, எரிமலை சாஸ்தாவே, ஏகாந்த மூர்த்தியே, என்னது ஆறு ஏகாந்த மூர்த்தியே, பந்தல ராஜாவே, பம்பா வாசனே, கண்டிப்பா கணபதி, அப்பாச்சி மேடு, ஈடிலா தெய்வமே, குளத்துக்குள்ள வாழ்கிற கருப்பண்ண சாமியே, ஏ அப்பா வில்லாளி வீரனே.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு தான் வந்திருக்கு. ஆ ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
அப்படியா? எத்தனை நாள் விரதம்?
உக்காரா, இருபத்தஞ்சு நாள் தான் முடிஞ்சிருக்கு.
இது வலது பக்க பூஜை, இப்ப இடது பக்க பூஜை வரணும்ல.
ஆ ஆகட்டும்.
எத்தனை நாள் பூஜை முடிஞ்சிருக்குது?
இருபத்தஞ்சு நாள்.
இருபத்தஞ்சு நாளைக்கு மேல ஒரு நாள் பூஜையில் இருக்காலும் பொம்பளை நீ இருக்க முடியுமா?
ஏன் உக்காருவேன்? உக்காருண்டா.
அஞ்சு நாள் வீட்டுக்கு தூரமா போகவே போக மாட்டியா? அப்ப ஓயா பிரச்சனை பூஜை பண்ணுவான்.
ஓ
ஐயப்பன் கோயில் விதி சாஸ்திரம் என்ன தெரியுமா?
ஆ
ஒண்ணு கூட்டாலும் குளிக்கணும், பாத்ரூம் போனாலும் குளிக்கணும்.
ஆஹா
தாடி விட்டாலும் அழகுங்கிறது ஐயப்பனுக்கு இருக்கக்கூடாது.
ஆ
காவி உடி உடிச்சு கண் கண்ட தெய்வமா போகணும்.
ஆ
வருவான் வருவான்.
அப்ப ஐயப்ப கோயிலுக்கு நாங்க வந்து வரக்கூடாதா? ஏய் ஆம்பளை இல்ல நீங்க ஐயப்ப கோயிலுக்கு போனா பொம்பளை இல்ல நாங்களாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு நாங்களாம் ஓம் சக்தி கோயிலுக்கு போவோம்.
ஓ ஓ, நீ ஒரு கோயில் வச்சிருந்தா அவங்க ஒரு கோயில்.
ஆமா.
இங்க வா, ஓம் சக்தி கோயிலுக்கு போறல்ல, எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகத்தை மட்டும் சொல்லிவிடு.
ஆ ஏன்னா மணியில போடாத.
அப்படியா?
ஆமா.
உனக்கு மனம் போதா?
ஆ நீ ஜெயிச்சாதான் மணியில போடணும்.
சரி,
எந்த ரோடு இருக்கான் பாரு அம்மா.
ஓம் சக்தி கோயிலுக்கு போறல்ல, ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் எனக்கு தீர்த்து வச்சிரு.
ஆ என்ன சந்தேகம்?
இந்த ஊருக்கு நான் எட்டு மணிக்கு எட்டு இடத்துக்கு வந்தோம்.
ஆ
ஊரு பூரா ரேடியோ போட்டு எப்படி பாட்டு பாடுச்சு?
ஆமா, எவ்வளவு அழகா பாட்டு போட்டாங்க தெரியுமா?
ஊரு பூரா பாட்டு பாடுச்சு.
ஆமா, ஓடுதே.
ஊரு பூரா ரேடியோ போட்டுட்டு சாமி பாட்டு பாடுறாங்க.
ஆ
கேஸ்ல சோறாக்கும் போது சாமி வருது,
ஐயோ, அங்க சாமி வந்தா சிலிண்டர் படார்னு வெடிச்சு போயிரும்.
மெத்தியில துணி காய போடக்கூட சாமி வருது,
அந்த மெத்தல இருந்து கீழே விட்டு கை கால் உடஞ்சிடும்.
சேர்ந்த நடு பஸ் ஸ்டாண்டு நடு ரோட்ல நடந்து போறிய சாமி வருது.
பஸ்ஸுக்கார விட்டு ஏத்திருவானே.
அப்படியா?
ஆ
அது எப்படி ஊரெல்லாம் ரேடியோ பண்ணா சாமி வராது, அறுபது பேர் ஏற பஸ்ல மட்டும் உங்களுக்கு சாமி வருது?
ஆ அறுபது பேர் ஏற பஸ்ல சாமி வருதா?
ஆ ம்
அது ஏன்னு கேக்குறீங்களா? அந்த அம்மனை கண்குளிர பார்க்க போறமேனு ஆடிக்கிட்டே போவோம் நாங்களும்.
அம்மனை கண்குளிர பார்க்க போறல, புருஷனை விட்டு ரெண்டு நாளைக்கு திரும்பி போற ஒரு சந்தோஷத்துல
ஆ ஓ
ஓம் சக்தி கோயிலுக்கு போறலாம். அது உங்களுக்கு பாட்டு எழுதி கொடுத்துருக்காங்க பாரு.
ஆ
நாங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் இருமுடி கட்டுறோம்.
ஆ
அதுக்குள்ள எங்க வீட்டுல ஒரு காரியமோ ஒரு சாமி சாம்பிரம் மாறி போச்சுன்னா நாங்க மாலையை கழட்டி போடுவோம்.
ஆ ஆ
இவங்க சாமி இதுக்கு ஆப்போசிட்டா முத நாளே இருமுடி கட்டி வச்சிருவாங்களாம்.
ஆ ஆ ஆமா
இருமுடி கட்டி ஒரு வாரம் விரதம் இருக்கிற அஞ்சாவது நாள் இறவாய் போச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஆமா, அது தோஷம் கிடையாது, நாங்களும் போயிட்டு வருவோம், எங்களுக்கு போயிட்டு வருவோம்.
இவங்க சாமி பாட்டு, எங்க சாமி எப்படி பாட்டு தெரியுமா?
ஆ
வில்லாலி வீரனே
வீரமணி கண்டனே ஐயா பம்பா வாசனே.
பந்தல ராஜனே. இது எவ்வளவு அழகா இருக்குது.
ஆமா.
இது ஆந்திராவுக்கு போயிட்டா வில்லாலி வீருடோ வீரமணி கண்டுடோ ஏ மீறி சொப்புடோ அப்படின்னு பாடுறாங்க,
ஆ செப்புடும்.
அப்படின்னு பாடுறாங்க.
ஆமா.
ஆனா உங்க பாட்டு இருக்குங்க பாரு.
ஆ
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, அம்மாவின் கொழுந்து, அம்மாவின் மருந்து, ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, ஓம் சக்தியே.
என்னடி
வித்த காட்டிக்கிட்டு இருக்கிற.
எப்பா, நான் உங்களுக்கு அடக்கம்தான்.
ம் இங்க பாரு, சாமி குறை சொல்ல மாட்டேன், சாமி கும்பிடுற விதத்தை தான் குறை சொல்லுவேன்.
ஆ ஆ ஆஹா
அறிவில்லாத சாமி நினைவில்லாத பேயும் வரவே கூடாது.
ஆ ஆ வரக்கூடாதுப்பா.
அறிவில்லாத சாமியும் நினைவில்லாத பேயும் வரக்கூடாது. என் கையை கட்டிட்டு ஓ ஆதிபராசக்தி தாயே என்னை என் புருஷனை என் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துற கும்பிட்டா அந்த சாமி வரம் கொடுக்காதா?
ஆ ஓ
நைட்டு பன்னெண்டு மணிக்கு உன் கனவுல வந்து நீ எனக்கு ஏன்டா ஆட்டம் ஆடல, அதனால தான் உனக்கு வரம் கொடுக்கணும்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
நேற்று போய் ஆடணும்னு தெரியுமா?
செம்பராம்பட்டு.
செம்பராம்பட்டு பூட்டையில நான் பால் குடம் எடுக்கிறதுக்கு நான் சூர வேஷம் கட்டிக்கிட்டேன்.
ஆமா, கட்டிக்கிட்டா
உன்ன மாதிரி ஒருத்தன் காளியா வேஷம் கட்டிக்கிட்டான்.
கட்டிக்கிட்டான்.
நாங்க ரெண்டு பேரும் இந்தாண்ட வர்ற பம்பக்காரன் நடும்புல அடிக்க பாடனாம் பாரு ஒரு பாட்டு.
ஆ அடிக்க என்ன பாட்டு?
நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத, இங்க உட்காந்துருக்கலாம் அக்கா தங்கச்சியா சொல்றேன்.
ஆ
நாளைக்கு நீ கோயிலுக்கு போனாலும் குணாக்குறி போட போகணும்.
சாமி எப்படி கும்பிடணுமோ அப்படி கும்பிடணும்.
ஆமா சொல்றேன்.
அதுக்காக தான் சொல்றாரு. ஆ
ஒருத்தி வந்தா உன்ன மாதிரி மதம் எடுத்தவன்.
மதம் எடுத்தவளா?
ஓ என்ன மயிர் பம்படிக்கிற?
ஏய், பணம் வாங்கல, சும்மா ஏசமா அடிக்கிற, வேகமா அடி.
ம் ஆ அடி அப்படின்னு அவ பம்பக்காரன்ட்ட சொல்ல, பரவாயில்ல மவராசூர்ல எவ்வளவு அமைதியா உட்காந்து கூத்து பாக்குறாங்க.
ஆ ஆ ஆ
ஆம்பளை திட்டினாவே கம்முன்னு இருக்க மாட்டானுவ, பொம்பளை திட்டினா கம்முன்னா இருப்பானுவ.
ஆ ஓ, என்ன பாட்டு எடுத்தான்?
இவன் எப்படி பாட்டு எடுத்தான் தெரியுமா? நீங்க என் அக்கா தங்கச்சியா சொல்றேன், நாளைக்கு நீ கோயிலுக்கு போனாலும் புரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஆத்தா
இவன் கோபத்துல எப்படி பாட்டு எடுக்கிறான்? ஆயா ஒரு ரெண்டு மூணு என்னம்மா தண்டிலிங்கோ தண்டிலிங்கோ அப்படின்னு அவன் பாட்டு எடுக்கிறான்.
ஆ
இவளுக்கு அங்க என்ன பாடுறானே தெரியல.
தெரியல.
அந்த பம்பக்காரன் போய் போடுறா போடுறாங்கிறான். அப்படி அடி உங்களுக்கு சாமி கும்பிட சொல்லுது.
ஓ, அப்ப குணா குறிப்பு அறிந்துதான் சாமி கும்பிட வேண்டும்.
இங்க பாரு, எல்லாம் ஒரு டாலர் போட்டிருப்பான்.
ஆ ஆ
ஓம் சக்திக்கு எத்தனை டாலர் போட்டிருக்கிறான்?
மூணு நாள் போட்டிருக்க.
நாலு டாலர் போட்டிருக்கிறான்.
ஆ
என்னைக்குமே சாமி குறை சொல்ல மாட்டான், சாமி கும்பிடுற விதத்தான் குறை சொல்லுவேன்.
ஆ ஆஹா
இத்தனை வருஷம் நான் கோயிலுக்கு போயிருக்கிறேன்.
ஆ
ஓம் சக்தி கோயிலுக்கு என் பொண்டாட்டி ஒரே வருஷம் தான் போனான்.
ஆ இதே அடியம்மா கொடுமை இருக்குது.
உடனே குருசாமி ஆயிட்டா.
பத்து வருஷம் ஒன்பது வருஷம் போனாதான் நம்மளாம் குரு சக்தின்னு சொல்லுவோம்.
ஆமா,
ஒரு வருஷம் போய் உன் பொண்டாட்டி எப்படா குரு சக்தி ஆகணும்?
குருசக்தி வச்சுக்கிட்டு அதுல குருசாமி ஆயிட்டா.
உன் பொண்டாட்டி கூட்டி கொடுத்துட்டியா?
ஏ நான் கொடுக்கல, அந்த குருசாமி யாருன்னு கேட்டியா?
ஆ யாரு?
அவங்க அப்பந்தான் குருசாமி.
பரவாயில்ல, ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை, ஆம்பளை ஆம்பளைதான், பொம்பளை பொம்பளைதான்.
ஆஹா ஆமா ஆஹா ஆ சரி.
அப்படி இருக்க இது என்ன சபை?
ம் லட்சுமி லட்சுமி பொருந்திய சபை.
கேள்விப்பட்ட சபை.
ஆமா.
நான் சபை முன்னாடி வந்த போது நான் யார், யாருக்கு மகன் விளக்கம்?
ஆஹா யார்? ஆ
லட்சுமி மாடி வருகே, லட்சுமி மாடி வாரோ.
ஆ சரி, வரக்கூடிய ஆஹா
வைகுண்டம் தபத்தோடு பரிபலம் செய்து வரக்கூடிய யாருப்பா? ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
நாராயணமூர்த்தி.
ஆமா,
நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டு
இங்கே வாங்க. அன்னவர்க்கு தேவியாகிய எனது பெயரோ மகாலட்சுமி.
ஆஹா ஆஹா மகாலட்சுமி.
அவருடைய மார்பிலே அமரக்கூடிய மகாலட்சுமி, மகாலட்சுமி, மகாலட்சுமி.
ஆமாம்மா. சரி தாயே.
ஆமா, இந்த லட்சுமி இருந்தால்தான் நீ நல்லா இருப்ப.
ஏம்மா? ஆமா, நீ உன் புருஷன் மட்டும் தான் இருப்பியா, கண்டவன்லாம் இருப்பியா?
என்ன கண்ணன் தான் இருப்பியா?
இல்லைம்மா, சேலத்தில் பஸ் ஏறினா பணத்தை கொடுத்தேன்.
ஆ
இந்த மகாலட்சுமி தேவடியா இப்போ என்கிட்ட இருக்கிறா, இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்கள் ஓனர்கிட்ட போவா, அப்புறமா எங்கேயோ பெட்ரோல் பங்கு போவா.
ஆ ஆ
இந்த தேவடியா எவன்கிட்ட போகணும் தெரியல. லட்சுமி
அது அப்படி கிடையாதுங்க.
ம்
நான் சொல்றேன், நான் சொல்றது ஒண்ணு கேக்குறீங்களா?
சொல்லுங்க.
வருந்தி வருந்தி அழைத்தால் வருவாள் ஒருத்தி.
வருந்தி வருந்தி அழைத்தால் வருவாள் ஒருத்தி,
நீ வருந்தினாலும் வந்தாவிட்டால் வருவாள் ஒருத்தி.
வருந்தினாலும் வருந்தா விட்டாலும் வரமாட்டாள் ஒருத்தி
ஆனா நீ வந்த முன்னே வருவாள் ஒருத்தி.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, நீ வருந்த வருந்த வருவாள் ஒருத்தின்னா அவள் தான் கலைவாணி.
கண்டிப்பா. ஆ கண்டிப்பா.
ஆமா
காலையில் எழுந்துச்சு அஞ்சு மணிக்கு முகத்தை கழுவிக்கிட்டு எழுந்துச்சு உட்காந்து பிள்ளைங்க படிக்கணும்.
ஆமா, ஆ
ஏன் காலையில படிக்கணும்? காலையில் எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்க நல்ல பாட்டு.
ஆமா,
தூங்கி எழுந்துச்சா நம்ம மூளையாகப்படுறது ஒரு நிலையில் இருக்கும். அப்ப என்ன படிக்கிறோமோ அது மண்டையில ஏறும்.
கரெக்டா இருக்கும், ஏறும்.
அதுக்காக தான் காலையில் எழுந்தவுடன் படிப்பு.
ஒரு முறைக்கு இரு முறை அந்த புக்கை எடுத்து வாசித்து பார்த்தால் இந்த கலைவாணி போய் நாவல வந்து அமர்வாளாம்.
ஆமா, அமருவாள்.
ஆமா, நீ வருந்தினாலும் வருந்தாவிட்டால் வரமாட்டாள் ஒருத்தி, அவள் தான்.
ஆஹா, ஆமா.